வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Ford 3600 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 1986 மாடல், 50 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு புது டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான். சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Ford 3600 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Ford 3600லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. ஆரம்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமஸான டிராக்டர்னே சொல்லலாம். இப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த டிராக்டர் வந்து வச்சுருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி தேய்மானம் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நல்ல லைஃப் வரும்.